கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக கடந்த நாட்களிலிருந்து ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் அநேகருக்கு வாழ்த்துதலை சொல்லுகிறார். யார் யாருக்கெல்லாம் வாழ்த்துதலை சொல்லுகிறார் என்று சொல்லி ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ரோமருக்கு எழுதின நிருபம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கலாமா?
பிலோலோகையும் யூலியாளையும் நேரேயையும் அவருடைய சகோதரியையும் ஒலிம்பாவையும் அவர்களோடு இருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாரையும் வாழ்த்துங்கள்.
பிலேலோகையும் நேரையும் ம் ம் வாழ்த்துங்கள். இவர்களோடு இருக்கிற பரிசுத்தவான்களையும் வாழ்த்துங்கள் என்று சொல்லி வாழ்த்துதல் செய்தியை அப்போஸ்தலனாகிய பவுல் இதோடு முடிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எதற்காக இந்த குடும்பத்திற்கும் கூட இருக்கிற பரிசுத்தவான்களுக்கும் வாழ்த்துதலை சொல்லுங்கள் என்று முடிக்கிறார் என்று சொல்லி நம்ம தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, அதற்கு முன்பதாக இவர்களுக்கு எப்படி இந்த பெயர் வந்தது என்றும், பிற்பாடு இவங்களுக்கு எதனால பவுல் இந்த வாழ்த்துதலை சொல்ல சொல்லுகிறார் என்று சொல்லி நம்ம கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து முடிக்க போகிறோம். தேவ பிள்ளைகள், வாசிக்கலாமா? திரும்ப வாசிக்கலாமா?
பிலோலோகையும்
பாருங்க, பிலேலோக் இவர் கிரேக்க கிறிஸ்தவர். பிலலோகன்னு சொன்னா அறிவு அல்லது விரும்பி என்று பொருளாக இருக்கிறது.
யூலியாளையும்
யூலியா வந்து இந்த பிலலோகுடைய மனைவி பெயர் தான் யூலியா. இவங்க யூத கிறிஸ்தவர்களாக காணப்பட்டாங்க. யூலியா என்றால் மிருதுவான கூந்தல் என்று பொருளாக இருக்கிறது. அப்படி வாசிக்கலாமா?
நேரேயையும்
சரி, இவங்களுக்கு மூன்று பிள்ளைகள் இருந்தாங்க. எத்தனை பிள்ளைங்க? மூன்று பிள்ளைங்க. இவங்க கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பதாக, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக தம் பிள்ளைகளுக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறாங்க, நம்ம எதனால் இந்த பெயர்களை வைத்தார்கள் என்று சொல்லி தியானிக்க போகிறோம். வாசிங்கம்மா.
நேரேயையும்
பாருங்க, நேரே கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை. மூத்த பிள்ளைக்கு நேரே என்று நம்ம பெயர் வைக்கிறாங்க. எதற்காக இதுக்கு நே இந்த மூத்த மகனுக்கு நேரே என்ற பெயர் வைத்தாங்கன்னா, நேரே என்பது கடல் வழி தெய்வமாக காணப்பட்டது. அதாவது கடலில் வெகு தூரம் பிரயாணம் பண்ணுகிறவங்க அல்லது கடல் வழியாக பிரயாணம் பண்ண விரும்புகிறவங்க கடலில் போகிற நம்முடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணும், அது ஆசீர்வதிக்கப்படணும், சுகபத்திரமாய் போய் சுகபத்திரமா வரணும் என்பதற்காக கடல் வழி தெய்வமாக கடல்ல பிரயாணம் பண்ணுகிற யாரை வணங்குவாங்கன்னா இந்த நேரே என்ற தெய்வத்தை நம்ம வணங்குவாங்க. ஒரு முறை பிரயாணப்பட்டு போகும்போது இந்த குடும்பம், அதாவது பிலேலோக் யூலியா, அதாவது பிரயாணப்பட்டு போகும்போது, கப்பல்ல பிரயாணப்பட்டு போகும்போது பெருங்காற்றில் அகப்பட்டு கப்பல் சேதம் வந்தது. இவங்களுக்கு உயிர் சேதம் வராம அதாவது காத்தபடினால இந்த நேரே என்ற தெய்வம் தான் தன்னை காத்தது என்று சொல்லி இவங்களுக்கு பிறந்த பிள்ளைக்கு நேரே என்று அவனை பெயர் வைக்கிறத பார்க்கிறோம். இரண்டாவதாக வாசிங்கம்மா,
அவனுடைய சகோதரியையும்
கவனிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு நிருபம் பதினாறாம் அதிகாரத்துல ஒன்பது ஸ்திரீகளுடைய பெயரை சொல்லுவார். ரெண்டு பேரை மாத்திரம் பெயர் சொல்ல மாட்டார். ஒருவரை தாய் என்றும் இன்னொருத்தரை சகோதரி என்றும் சொல்லுவார். தேவ பிள்ளைகளை தாய் என்று யாரை சொல்லுகிறார்னா ரூபுடைய தாயுடைய பெயரை சொல்ல மாட்டாரு. ரூபுக்கும் ரூபுக்கும் தாய், எனக்கும் அவங்க தாயா இருந்தார்கள் என்று பவுல் சொல்லுவாரே தவிர அவங்களுடைய பெயரை குறிப்பிட மாட்டார். ரெண்டாவது தேவ பிள்ளைகளை இன்னொருத்தரை சகோதரி என்று சொல்வார், அவங்க பெயரை சொல்ல மாட்டாரு. அவங்க தான் யார் என்று சொன்னா ரோமருக்கு ரோமருக்கு நிருபம் பதினாறாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல வருகிற இந்த பிலேலோவுக்கு ரெண்டாவது ஒரு மகள் பிறக்கிறாங்க. சரித்திரத்திலும் பெயர் கொடுக்கப்படலை, அதாவது வேதாந்தத்திலும் பெயர் கொடுக்கப்படலை. பவுல் இவங்க பெயரை சொல்லாம என்ன சொல்றேன்னா, இப்ப வாசிங்கம்மா பாருங்க, அவன் அந்த நேரவுடைய சகோதரியும் என்று சொல்லுகிறார்.
அவனுடைய சகோதரியையும்
இவங்க பெயரை மட்டும் நம்ம குறிப்பிடலை என்பதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது ஒலிம்பாவையும்.
ஒலிம்பாவையும்
சரி, எதற்காக மூன்றாவது பிறந்த மகனுக்கு ஓலிம்பா என்று பெயர் வைக்கிறாங்கன்னா, ஓலிம்பா என்பது விண்ணக கடவுள். என்ன கடவுள்? கிரேக்கருங்க பரலோகத்துக்கு போய் சேருவதற்காக ஓலிம்பா என்ற கடவுளை என்ன பண்ண வழிபடுவாங்க. அந்த கடவுளை வணங்குனா அதாவது பாதாளமும் நரகமும் போகாதபடி விண்ணகம் பரலோகம் போகும் என்ற ஒரு நம்பிக்கை கிரேக்கர்களுக்கு இருந்ததுனால எந்த தெய்வத்தை வணங்கினாங்க? ஓலிம்பா என்ற தெய்வத்தை என்ன பண்ண வணங்கினாங்க. ஆகவே தான் மூன்றாவது பிறக்கிற பிள்ளைக்கு ஓலிம்பா என்ற பெயரை வைக்கிறாங்க. எகிப்தியர் கூட பரலோக தெய்வமா எதை வணங்கினாங்க? வண்டை வணங்குனாங்க. அதனால அந்த பத்து வாதைகளில வண்டியும் கர்த்தர் அவங்களுக்கு என்ன பண்ணாரு? வாதையாக திருப்பினார். எகிப்தியன் ஒருவன் மரித்து போவாங்கன்னா அவனை புதைக்கும் போது அவனுடைய சவப்பெட்டியில எதை வைப்பாங்கன்னா வண்டு சொர்பம். வசதிக்கு தக்கவாறு நல்ல வசதியா இருப்பாங்கன்னா தங்கத்தினால செஞ்சு வைப்பாங்க. அதை விட குறைவா இருப்பாங்களா வெள்ளினால செஞ்சு வைப்பாங்க. அதை விட குறைவா இருப்பாங்கன்னா மரக்கட்டையில செஞ்சு என்ன பண்ணா அந்த வண்டு சொர்பத்தை வைத்து என்ன பண்ணா அவங்கள புதைச்சிருவாங்க. காரணம் என்னன்னா அந்த தெய்வம் நித்திய கடவுளாக அவங்க வழிபட்டாங்க. எகிப்து அது எங்க கொண்டு போய் சேர்த்தனமா, அதாவது பரலோகம் கொண்டு போய் சேர்த்தன சொல்லி எகிப்துடைய நம்பிக்கையாக காணப்பட்ட. அதே போல தேவ பிள்ளைகளே இந்த எபிரேயரும் மன்னிக்கணும் கிரேக்கரும் பரலோக தேவனாக எதை வணங்கினாங்கன்னு சொன்னா ஒலிம்பாவை வணங்கினாங்க. மூன்றாவது பிள்ளைக்கு ஓலிம்பா என்ற பெயர் என்ன பண்ண வைக்கிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, இவங்க எங்க ரட்சிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் பேர் ஞானஸ்தானம் எடுத்து பேதுரு பிரசங்கத்தினால ரட்சிக்கப்பட்டாங்க பாருங்க. அதுலேயும் இவங்க ரட்சிக்கப்பட்டவர்களாக நம்ம காணப்பட்டாங்க. அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இப்போ இவங்களுடைய பங்கு சபையில, ரோமாபுரி திருச்சபையில என்னவா பங்கா இருந்தது என்று நம்ம பார்க்க போறோம். இந்த பிலேலோக்கு பார்த்தீங்கன்னா நல்ல படிப்பாளி, ஞானமா பேசுவாரு. ரோம திருச்சபையில அதிகமாக படித்தவர் யாருன்னா இந்த பிலேலோக். பல கலைகளை கற்று இருந்தவர் யார் என்று சொன்னா இந்த பிலேலோகு காணப்பட்டார். இவருடைய மூன்று பிள்ளைகளும் அதாவது சபையில நல்லா பாடுவாங்க. பாடலை பாடும்போது சொந்தமாக பாடலை எழுதி கர்த்தர் தனக்கு கொடுத்த கிருப ஞானத்தின்படி பாடல்களை எழுதி கிறிஸ்துவ வாழ்த்து பாடுகிற பாடலாகவே பாடுவாங்க. இவங்க பாடும்போது சபையாரெல்லாம் நல்ல அதாவது ஆவில நிரம்பி கர்த்தரை அதாவது அந்நிய பாஷையில துதிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஞானமாய் பாடக்கூடியவர்கள் யார் என்று சொன்னா இந்த பிலேலோகுடைய மூன்று பிள்ளைகளாக காணப்பட்டாங்க. இவங்களோடு யாரை இணைந்தாங்க? பரிசுத்தவான்களாக இருந்தா ஆனா இணைந்தாங்க. ஆகவேதான் பவுல் சொல்றாரு, இந்த மூவரையும் பில பரிசுத்தவான்களை என்ன பண்ணுங்க, வாழ்த்துங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறத பார்க்கிறோம்.
வாழ்த்து.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ பிள்ளைகளை, பாடலை பாடும்போது கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்தணும். அந்த நாட்களில் இருக்கிற சாரோன் நவரோஜம்மா, பெர்க்மன்ஸ் ஐயா, இவங்க பாடல்கள்லாம் கேட்கும் போதே நமக்குள்ள சமாதானம் வரும். கேட்கும் போது தேவ பிரசன்னத்தை உணர முடியும். காரணம் என்னன்னா, அவங்க சாட்சிகள் எல்லாம் கேட்டால், அதாவது ஜெபம் பண்ணும்போது கர்த்த தேவ தூதருங்க இந்த பாடலை பாடிக்கிட்டு வந்தாங்கன்னு சாரோ நவரோஜம்மா சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் ஜெபம் பண்ணியிருந்தேன், ஒரு கூட்டமாக தேவ தூதருங்க இந்த பாடலை பாடிக்கின்னு போனாங்க, அந்த பாடலை கர்த்தர் எனக்கு கொடுத்தா அதை எழுதி தான் நான் பாடினேன் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது நன்றி என்று சொல்லுகிற நாதான் சொல்லி இந்த பாடலை கர்த்தர் எப்போ கொடுத்தான்னு பெக்மன்சையா சொல்லும் போது கூட, ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போகும்போது ஆட்டோவில் போகும்போது ஆட்டோ கவுந்து யாருக்கும் எந்த ஒரு சேதாரம் ஒரு சிறு காயம் இல்லாதபடி கர்த்தர் பாதா பாதுகாத்தார். அதுதான் கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ஐயா அப்படின்னு சொல்லி அந்த பாடல் அப்பதான் கொடுத்தார் என்று சொல்லி என்ன பண்ணா எழுதினார். அவங்களாம் நல்ல ஜெபத்துல இருந்து கர்த்தர் நாமத்திற்கு மகிமையாக பாடல் நிமித்தமா இன்னார் வரைக்கும் அவங்க பாடல் சபைகளில் பாடப்படுகிறது. ஆமே. தேவ பிள்ளைகளை, பாடலை கவனிங்க. ஆண்டவர் ஏச ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சொல்லும் போது அவங்க உதடோ உதட்டினால என்னை கனம் பண்ணி அவங்க இருதயத்தை என்ன பண்ணாங்க, எனக்கு தூரமா இருக்கிறது என்று கர்த்தர் சொல்றார். பாடும்போது பாடுகிற பாடலை இருதயத்தில் உணர்ந்து வாயினால பாடும்போது பரிசுத்தாவினுடைய பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பிரசன்னத்தை நம்ம நம்மளால உணர முடியும். வந்து உக்காந்து எங்கன்னா வேடிக்கை பார்த்துன்னு கையை தட்டுறது, இல்லை அந்த பாடலுடைய அர்த்தங்களை புரியாமையே பாடுறது, இது போல பாடினோம்னா கர்த்தரை வாழ்த்தி பாடுகிறதுக்கு பாடுகிற அடையாளமே இல்லைங்க. வந்து உட்கார்ந்து எந்த பாடலை பாடுறாங்க அந்த பாடலோடு ஒன்றி ஆண்டவரை கைத்தட்டி ஆராதனை செய்யும்போது தேவ மகிமை இறங்கும். ஆமென்.
ஆமென்.
இப்போ அப்படி இல்லை. ஒரு பாடலை பாடினாங்களா தான் பேர் நல்ல பிரஸ்தாபம் ஆகணும்னு சொல்லி யூடியூப்ல போட்டு நல்ல பணங்களை சம்பாதிக்கிறாங்க. இதெல்லாம் பாடல் இல்லைங்க. நாம் பாடுகிற பாடலை, நாம் வாழ்கிற வாழ்க்கையில, நம்ம நடந்து கொள்கிற நடையில, நம்ம செய்கிற ஊழியத்துல யார் வாழ்த்தப்படணும்னா கிறிஸ்து வாழ்த்தப்பட வேண்டும். அதுதான் பாடல், அதுதான் கிறிஸ்து வாழ்க்கை, அதுதான் சபை, அதுதான் ஊ அவர்கள் தான் ஊழியக்காரர்கள். இப்படி வாழ்த்தி பாடும்போது உண்மையாலுமே கர்த்தனவனா நம்மை ஆஸ்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஜெபிப்போம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் தகப்பன், நீங்கள் ஆசீர்வதிங்க ஐயா. அவர்கள் செய்கிற ஊழியமும் ஆண்டவரே பாடலும் உம்மை உயர்த்துகிறதாய் உம்மை வாழ்த்துகிறதாய் காணப்பட கர்த்தர் நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.